உச்சநீதிமன்றத்தில் அதிரடியாக வழக்கு தொடுத்திருக்கிறது திமுக அரசு. ரொம்ப குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayanan ஆகிய 2 பேர் கொடுத்த தீர்ப்பு கவர்னருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட அல்லது கவர்னருடைய அதிகாரத்தை பறித்த அந்த 9 மசோதாக்களுக்கும் தடை கொடுத்திருப்பதற்கு எதிராக தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கு வருகிற திங்கட்கிழமை 26ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த சூழலில் 6 கேள்விகளை திமுக சார்பில், தமிழ்நாடு அரசு சார்பில் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த 6 போக இன்னும் 2 கேள்விகள் இருக்கிறது. அது இந்த 8 கேள்விகளும் கவர்னருடைய அதிகாரத்தை பறித்தது சரிதான் அப்படின்னு நிறுவதற்கு இவர்களுக்கு உதவுமா? அந்த 8 கேள்விகள் என்னென்ன? உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு முறை சட்ட போராட்டத்தில் கவர்னருக்கு எதிராக நீதியை நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பை அந்த போராட்டத்தை தமிழ்நாடு முன்னெடுக்குமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அவசர அவசரமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்னு த ஹிந்து ஆங்கில நாளேடு இன்னைக்கு தலையங்கம் எழுதியிருக்கிறது. ஏன் இவ்வளவு அவசர அவசரமா கவர்னர் கிட்ட இருந்து 9 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமனத்துக்கான அதிகாரம் சர்ச் கமிட்டியிலிருந்து அவரை நீக்கினதை இவ்வளவு அவசரமா எடுத்து விசாரிச்சு ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஹிந்துவினுடைய இன்றைய தலையங்கம் இருக்கிறது. நம்ம கவனிக்க வேண்டியது பலவிதமான கேள்விகள் எழுப்பப்பட்டது. குறிப்பாக ஒரு விடுமுறை அமர்வுல எதுக்கு கரெக்டாக அந்த குறிப்பிட்ட நீதிபதிகள் மதுரையில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே வந்த பிறகு மதுரையில் கேஸ் போட வேண்டிய ஒரு வழக்கறிஞர் இங்கே ஏன் போட்டார்? இதெல்லாம் வந்து வெவ்வேறு விதமாக அதன் மீது விமர்சனமாக வைக்கப்பட்டது. நம்ம அதை விட்டுட்டு டெக்னிக்கலாக பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கு கவர்னருக்கு எதிராக கவர்னர் துணைவேந்தர் நியமன அதிகாரம் அவர்கிட்ட இருந்தப்பவே நியமிக்கலை. இன்னைக்கு வரைக்கும் 12ல இருந்து இப்போ 2 பேர் ரிட்டையர் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 14 கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்க்கு வைஸ் சான்சலர் கிடையாது. அப்போ தமிழ்நாடு பல்கலைக்கழகம் சீர்குலைந்து போவதற்கு, நடக்காமல் போவதற்கான உள்நோக்கத்தோடு தான் இந்த கவர்னர் செயல்படுகிறார் என்பது மிக முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் சார்ஜாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த சூழலில் தான் நம்ம என்ன பண்றோம், இப்போ பல்வேறு பல்கலைக்கழகங்களை தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் இனிமே வேந்தர் அவர் தான், ஆனால் அவர்கிட்ட துணைவேந்தருக்கான நியமன அதிகாரம் இருக்காது அப்படின்னு சட்டத்தை மாற்றி அமைக்கிறோம். அப்படி அமைத்ததற்கு இவர் கையெழுத்து போடல, ஏன்னா அவர் அதிகாரத்தை பிடுங்கிறதுக்கு அவர் எப்படி கையெழுத்து போடுவார்? எனவே இந்த மசோதாக்கள் அப்படியே கிடப்பில் இருக்கு, ரொம்ப வருஷமா கிடப்பில் போட்டிருக்காங்கன்னு உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது தான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த 10 மசோதாக்கும் கையெழுத்து கவர்னர் இல்லாமலே நாங்கள் போடுறோம்னு போட்டாங்க. இப்போ இதை எதிர்த்து ஒரு மனு போடப்படுகிறது. ஒரு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு கே வெங்கடாச்சலபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து பெட்டிஷனை போடுறாரு. இதை அவசர அவசரமாக எடுத்து நீங்க வாதாடலனாலும் நாங்கள் பரவாயில்ல தீர்ப்பை கொடுப்போம்னு ஒரு கிட்டத்தட்ட 33 பக்கத்துக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayanan ஆகிய 2 நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இதுல ஒரு 6 கேள்விகளை இந்த வழக்குல திரு வில்சன் அவர்கள், தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களும் சரி, அதே போல அட்வொகேட் ஜெனரல் திரு PS Raman அவர்களும் சரி வைக்கிறாங்க. இந்த 6 கேள்விகளோட ஃப்ரேம் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 6 கேள்விகள் தான் இந்த அவசர அவசரமாக விசாரிக்கப்பட்டதுங்கிற ப்ரொசீஜர் லேப்ஸ்ல ஒரு 2 கேள்வியை நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் உச்சநீதிமன்றத்தில் திமுகவுக்கு பெரிய அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக மாறப்போகிறதா அப்படிங்கிறது தான் தொக்கி நிற்கக்கூடிய கேள்வி. நம்ம அந்த முதல் கேள்வி பார்க்கலாம். இந்த கேள்விகளை நம்ம வந்து தீர்ப்பிலிருந்தே GR Swaminathan அவர்கள் நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலிருந்தே நம்ம எடுத்திருக்கிறோம். The public interest litigation is politically motivated. அதாவது எந்த 6 பட்டியலிடுறாங்க. இந்த போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்பது உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது, அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. ஏன்னா அவர் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞராக இருக்கிறார். அதை தாண்டி கவர்னருக்காக பாஜக பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். கவர்னர் திராவிடம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு பேட்டி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போய் ஐடியாலஜிக்கலாக திமுகவை திட்டக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறார். நேற்று கூட ஒரு இடத்துக்கு போய் தமிழ்நாட்டில் சாதிகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்லாம் கவர்னர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ கவர்னருக்கு பாஜக அவரை ப்ரொடெக்ட் பண்ணணும், இல்லை அவருடைய அதிகாரத்தை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு வந்திருப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக பார்க்க வேண்டும்ங்கிற முதற் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ரெண்டாவது, it challenges the verdict of the honourable Supreme Court rendered on 8/4/2025 இந்த State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu writ petition civil 1239 of 2023 அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இது வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பினுடைய ஒரு ஷரத்தை இவர் சேலஞ்ச் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. கவர்னர் கையெழுத்து போடலை. நீங்க வழக்கமா இது வந்து ஒரு சட்ட ரீதியிலான ஒரு பெரிய சிக்கல் தான் வச்சுக்கலாங்களா. சிக்கல் இல்லைனாலும் விவாதிக்க வேண்டிய ஒரு இடமா மாறுது. கவர்னர் கையெழுத்து போட்ட ஒரு மசோதாவை நீதிமன்றம், அது எந்த மாநில கவர்னரோ அந்த மாநிலத்துக்கான உயர் நீதிமன்றம் எடுத்து பரிசீலனை பண்ணி அந்த மசோதா சரியா தவறான விவாதிச்சு தேவையில்லை அப்படின்னா அதுக்கு தடை கொடுப்பதற்கு எல்லா உதாரணமும் உரிமையும் இருக்கிறது, அதிகாரமும் இருக்கிறது. இப்போ என்னன்னா, கவர்னர் கையெழுத்து போட்டதாக கருதி கொள்ளப்படும் என்று சொன்னது இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம். அப்போ அதிகார படிகள்ல உங்களுக்கு மேல இருக்கக்கூடியவர் ஒருவர் அவர் போட்ட உத்தரவு அப்படின்னும் போது அது இங்க ஹைகோர்ட்டுக்குள்ள வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்ட சிக்கலை, சட்ட கேள்வியை எழுப்புகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. மூன்றாவது, it is not fit to be heard during vacation. வழக்கமாக ஃபுல் டைமாக முழு நேரமாக அல்லது ஃபுல் ஃபிளெஜ்டான கோர்ட் எல்லா பெஞ்சஸும் எல்லா சிட்டிங்ஸும் உட்காரும் போது தான் இந்த மாதிரியான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை எடுப்பார்கள். வெக்கேஷன் டைம்ல அவசர அவசரமாக இதை எடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கிறார். இதில் அவர் அவசரம் அப்படின்னா தீர்ப்பு வந்து 1.5 மாதம் அவர் ஏன் அமைதியாக இருந்தாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு, அது உப கேள்வி. ஸோ இது மூணு. நான்காவது, the vires of 9 independent amendment acts cannot be challenged in one writ petition. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் வந்து 10 மசோதாக்களுக்கு அவங்க கையெழுத்து போட்டாங்க. அதில் 9 தான் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியுமே தனித்தனி சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டினா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் இருக்கும், மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு அதனுடைய ஏற்கனவே இருந்த நிர்வாக ஒழிப்பு மாறிடுச்சு, அது தனி. இப்போ அரசு பல்கலைக்கழகங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க, பெரியார் பல்கலைக்கழகம், இப்படி ஒவ்வொன்றா இன்னைக்கு இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் அதுக்கான அந்த நிர்வாகம் அப்படிங்கிறத உருவாக்குவதற்கு தனி சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. ஜேஎன்யூ அங்கன்னா ஜேஎன்யூக்கான ஆக்ட் அங்கே கன்சர்ன்டு லெஜிஸ்லேச்சர் யாரோ அங்கே கொண்டு வந்திருப்பாங்க. மத்திய பல்கலைக்கழகங்களுக்கு அந்த பல்கலைக்கழகங்களுக்கான ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து தான் கொண்டு வந்தாங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது 9மே, இந்த 9 பல்கலைக்கழகங்களுமே தனித்தனி சட்டங்களால் உருவாக்கப்பட்டது ஒன்று. அதனால தான் 9 பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர் நியமன அதிகாரத்தில் கவர்னருக்கு பவர் இல்லை அப்படிங்கிறத 9 தனித்தனி சட்டங்களாக நம்முடைய சட்டமன்றம் இயற்றுகிறது. ஸோ புரியுதுங்களா? அப்போ இது ரொம்ப முக்கியமானது. அப்படி சொன்னால், ஏன்னா இப்போ இது எல்லாத்தையும் சேர்க்க முடியும் அப்படின்னா ஒரே சட்டம் மட்டுமே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றி இருக்கும்ல, அவங்க ஏன் 9 சட்டங்களை தனித்தனியாக இயற்றுறாங்க? ஏனென்றால் 9ம் தனித்தனி என்டிட்டிஸாக இருக்கு, தனித்தனி சட்டங்களால் உருவாக்கப்பட்டதுங்கிறத லீகலி டெக்னிக்கலி இதன் அடிப்படையில் இந்த கிரவுண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணால், நீங்கள் இப்போ நீங்கள் வக்புக்குன்னு ஒரு வக்பை எதிர்த்து பல பேரும் தாக்கல் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வக்பு மட்டும் இல்லைங்க, வக்பு அது கூட கஸ்டம்ஸ் ஆக்டில் ஒரு இது வந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் மீடியா ரெகுலேஷனுக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. கிரிப்டோ கரன்சி சம்மந்தமாக ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மனுவில் எதிர்க்க போகிறோம் அப்படின்னு எதிர்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. வெவ்வேறு சட்டங்கள் அது. நீங்கள் ஒரே இதுலேயே ஒரே சட்ட டிபார்ட்மெண்ட்டே எடுத்துக்கோங்களேன், ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வெவ்வேறு விதமான சட்டங்கள் அங்கே அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னா அது எல்லாத்தையும் சேர்த்து உங்களால் ஒரே பெட்டிஷனில் சேலஞ்ச் பண்ண முடியாது. இது ரொம்ப தெளிவான பிளைனான ஒரு விஷயம். அப்போ அப்படி பார்க்கும்போது 9 சட்டங்களை எதிர்த்து ஒரே மனுவில் ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாருன்னா இது டெக்னிக்கலி தவறு, ஏற்றுக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பில் வைக்கிறார்கள். திரு வில்சன் அவர்களும் சரி, திரு அட்வொகேட் ஜெனரல் PS Raman அவர்களும் வைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா the concerned universities have not been made parties. இது இன்னும் முக்கியமானது. இது எதை பற்றி வருது? ஒட்டுமொத்த சட்டமும் பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக, நியமனங்கள் தொடர்பாக. பல்கலைக்கழகங்கள்ல ஏன் அப்போ உள்ள கூப்பல்ல, அவங்க பார்ட்டிஸ் இல்லையா, அவங்க குறித்து நீங்கள் மட்டும் முடிவு பண்ணிக்கலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. யூஜிசியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அல்லது போடப்பட்ட வழக்கை எதிர்த்து போட்ட பார்ட்டிஸோ நீங்கள் மட்டும் பேசிக்கலாமா? பல்கலைக்கழகங்களுக்கான ரெப்ரசன்டேஷன், ஏன்னா இப்போ வைஸ் சான்சலர் இல்லாமல் என்ன நிலைமையில இருக்குது, கவர்னர் அதிகாரத்தில் இருந்துமே அது நியமனம் இல்லாமல் என்ன லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் கொண்டு வருவதற்கு, இல்லை அவங்க தரப்பில் கருத்து கேட்பதற்கு அவங்கள பார்ட்டிஸாக போடலை அப்படின்னுட்டு ஐந்தாவது பாயிண்ட்டை எழுப்புறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா sufficient time should not be granted for filing counter affidavit. இது ரொம்ப முக்கியமானது. போதுமான அளவுக்கான நேரம் கொடுக்கப்படவில்லை. இது அரசு சம்பந்தப்பட்டது. நீங்கள் மாநில அரசுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறீங்க, மாநில அரசு போதுமான அளவுக்கு அவர்களுடைய கருத்தை சொல்வதற்கு நேரம் வாய்ப்பு வழங்கப்பட்டதா அப்படிங்கிற முக்கியமான கேள்வி இருக்கு. அதுக்கு பதிலே கிடையாது. வாதாடுவதற்கே நேரம் போதாது, எங்களுக்கு இன்னும் சில விஷயங்களை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியிருக்கு, எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு திரும்ப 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 திரு வில்சன் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அதை ஏற்பதற்கு நீதிமன்றம் மறுக்கிறது. போதுமான அளவுக்கான நேரம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது மற்றும் ஒரு முக்கியமான ஒரு குவரியாக, ஒரு சார்ஜாக இருக்கிறது. ஏழாவது பாயிண்ட்டு, ஸ்டேட் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அப்போ இது இப்போ அந்த ஏழாவது பாயிண்ட்டுக்கு முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதை டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டது அப்படின்னு சொன்னது நீங்கள் எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு நீதிமன்றம் எடுத்து விசாரித்து தடையும் கொடுத்துருச்சு, உத்தரவே கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ ஏழாவது பாயிண்ட்டை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ஆனால் எடுத்தது சரியாக தவறாங்கிறத நீங்கள் தனி இதாக தான் வச்சு விவாதிக்கணும். இப்போ இவங்க போயிருக்கிறது அப்பீலுக்கு, மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறார்கள். அப்படி என்றால் நம்ம ஏழாவது பாயிண்டாக எதை பார்க்கணும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த மனுதாரர் நீதிமன்றத்தை ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்னு திரு வில்சன் அவர்கள் ஒரு பாயிண்டை கொண்டு வர்றார். அவர் பல விஷயங்களை கோட் பண்றாரு, விவாதிக்கிறாரு. இந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர் யார்? இந்த வழக்கை போட்ட திரு வெங்கடாச்சலபதி என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர், பாஜகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த வழக்கறிஞர், அவர் இதுல ஒரு டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணியிருக்கார். எது? அவர் போட்ட மனுவில் இந்த 9 மசோதாக்களையும் நீங்க தடை கொடுக்கணும், இது வந்து யூஜிசிக்கு எதிராக இருக்கு, மத்திய அரசுடைய சட்டங்களுக்கு அவங்களுடைய ரூல்ஸ்க்கு எதிராக இருக்கு அப்படின்னு அவர் போட்ட அந்த இதுல ஒரு பாயிண்ட்டு குறிப்பிடுறாரு. என்ன சேர்க்கிறார் அப்படின்னா, இதை எப்படி இந்த சட்டம் இயற்றப்பட்டது உங்களுக்கு தெரியும், நான் அரசிதழை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், அரசிதழ் எங்க இருக்குதோ காப்பி அட்டாச் பண்ற ஒரு காப்பி அட்டாச் பண்ணியிருக்காரு. நல்லா கவனிங்க, அரசிதழ்ங்கிறது அபிஷியல் கெசட் நோட்டிஃபிகேஷன். அரசு தன்னுடைய கெசட் நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணணும். இந்த கெசட் என்பது அரசு ரிலீஸ் பண்ணது கிடையாது. அரசு ரிலீஸ் பண்ணதை போல ஃபோர்ஜரியாக ஒன்று எடுக்கப்பட்டு இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு திரு வில்சன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வியாக இதுதான் மாறப்போகிறது. நீங்க 9 இதை எதிர்த்து யார் வேணாலும் கோர்ட்டுக்கு போகலாங்க. நீங்க அகாடமிஷனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணாலும் எதிர்த்து கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை உள்ள வச்சு, ரைட்டா, டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை காரணமாக காட்டி நீங்கள் வந்து இதுக்கு தடை கொடுக்கணும்னு கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கோர்ட்டை ஏமாற்றுவதற்காக ஒரு போலியான ஒரு டாக்குமெண்ட்டை தயாரித்து உள்ளே வச்சிருக்கீங்கன்னு ஒரு பாயிண்ட் வருது. அரசு வேற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு தான் ரொம்ப அவசர வழக்காம் இல்லை, தீர்ப்பு வந்து நான் உங்களுக்கு 1.5 மாதம் கழிச்சு அவ்வளோ அவசரம்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ நீங்கள் வெயிட் பண்ணவர் அரசு வெளியாச்சுன்னா அதனுடைய ஒரிஜினல் காப்பி எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த ஃபோர்ஜரி அந்த விவகாரம் குறித்தோ அல்லது இதில் 9 மசோதாக்களை நீங்கள் ஒரே பெட்டிஷனில் எப்படி தடை போட முடியும் என்பது குறித்தோ இது எதையுமே கேட்கவில்லை அப்படிங்கிறது தான் சென்னை உயர்நீதிமன்றம், குறிப்பாக 2 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayanan ஆகிய 2 நீதிபதிகள் இவர்களுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது இது எதையுமே கன்சிடர் பண்ணல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் குறிப்பிட்றாங்க. அவங்க ரொம்ப டெக்னிக்கலாக பல சட்டங்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இதெல்லாம் உள்ள கோட் பண்ணி தான் இதை நாங்கள் தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிப்படையில் இது கொண்டு வரப்பட்டது, பட்டியலிடப்பட்டது, போதுமான நேரம் கொடுக்காமல் ஒரு தீர்ப்பை எப்படி கொடுக்க முடியும் இப்படி என்கிற கேள்விகளை முன்வைக்கும் போது அது இன்னும் பெரிய ஒரு விரிவான விவாதமாக மாறப்போகிறது அப்படின்னா பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வுகள் முன்னால் இந்த வழக்கு திங்கட்கிழமைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கிறது. குறிப்பாக ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவருக்கு அடுத்தது 53வது தலைமை நீதிபதியாக போகிற ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களும் அதே போல ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு தான் இந்த வழக்கு அவர்களின் முன்பாக இப்போது லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு அப்பீல் சூட்டாக தான் அரசின் சார்பில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே போட்டது டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன். இப்போ என்னன்னா டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் இப்போது செல்லாததாக மாறிவிடும். ஏன்னா டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் எதுக்கு போடுவீங்கன்னா அவங்க விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உச்சநீதிமன்றமே இதை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு வேற சில விஷயங்களை சேர்த்து நீங்கள் போட்டிருப்பீங்க டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன். ஆனால் எடுத்து விசாரித்து தீர்ப்பை கொடுத்து தடையும் கொடுத்த பிறகு டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் ஆக்சுவலாக இந்த வழக்கு இருந்திருந்தால் நமக்கு நேற்றைக்கு வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்திருக்கணும். வந்திருந்ததுன்னா வேறு விதமாக போயிருக்கும். இப்போ இந்த கவர்னர் வழக்கை ஆனால் வியாழக்கிழமை வருவதற்கு முன்பாக புதன்கிழமை இரவே எடுத்து அது விசாரிக்கப்பட்டு முழுமையாக கேட்கப்படாமல் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ இதை எதிர்த்து தான் போகிறாங்க. அவங்க வைக்கக்கூடியது இந்த சட்டம் அப்படிங்கிறத தாண்டி இது இந்த தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்பாக நிகழ்ந்த ப்ரொசீடிங்ஸில் தொடங்கி ஃபைல் பண்ணப்பட்ட பெட்டிஷன்ல இருந்து இங்கே ரெஜிஸ்ட்ரியில் மூவ் பண்ணதுலேருந்து இது எல்லாத்திலும் என்னென்ன சிக்கல் இருந்தது அப்படிங்கிறதை முன்வைத்து தான் திமுக தமிழ்நாடு அரசு தன்னுடைய வாதங்களை கண்டெஸ்ட் பண்ண போது அப்படிங்கிற செய்திகள் தான் இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே டெல்லி போயிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அநேகமாக நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு பிறகு சில சந்திப்புகள் இருக்கும். மூத்த வழக்கறிஞர்கள் இதை லீட் பண்ண போறவங்களோட ஒரு உரையாடல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான முதற்கட்ட தகவல்கள் இருக்கிறது. திமுக அடுத்தடுத்து சட்ட போராட்டத்தையும் நிகழ்த்த வேண்டிய, அரசியல் போராட்டத்தை தாண்டி சட்ட போராட்டத்தை அரசின் சார்பாக நிகழ்த்த வேண்டிய இடத்துல இன்னைக்கு இருக்கு. அது மென்மேலும் எப்படி பெருக போகிறது, இதனுடைய டைமென்ஷன்ஸ் எப்படி போகுது? ஏன்னா அவர் கிட்டத்தட்ட பல வழக்குகளை கோட் பண்றாரு. உச்சநீதிமன்றம் குஜராத்தினுடைய அங்கே இருக்கக்கூடிய சில பல்கலைக்கழகங்களை கோட் பண்றாரு. யூஜிசி எப்படி உள்ள வந்துச்சுன்னு. இதுல இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர்கிட்ட இருந்து பதவியை அதிகாரத்தை எடுக்கிறதுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க ஏன் இந்த இதில் மட்டும் கை வச்சீங்க, மொத்தமா அவருக்கு சான்சலர் அப்படிங்கிறதையே முதலமைச்சருக்கு மாத்திய கூட கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் பார்க்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் இதற்கான விஷயங்கள் எப்படி முடியுதுன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு அது எப்படி விரிவடையுதுங்கிறதையும் பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.